Welcome to தமிழ் கணிதன். இது வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம தொகுத்து நம்ம என்ன தொடர்ச்சி நம்ம வகுப்பு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். மொத்தம் 50 நாள் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா 44 நாள் வகுப்போடு நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் என்னால் ஒர்க் இருக்கிறதுனால நம்ம பண்ண முடியல. ஸோ நாளையிலிருந்து அது தொடர்ந்து நம்மளுக்கு கிளாஸ் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது அந்த 50 நாள் வகுப்பு கிளாஸ் நம்ம வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம டெஸ்ட் நம்ம போட போகிறோம். ஸோ அந்த டெஸ்ட் நம்ம எப்படி அட்டன் பண்ணுறது, எந்த வழியில் அது பிடிஎஃப் வருமா, ஸோ அந்த டெஸ்ட் எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ எல்லாருமே மேக்ஸ்ன்றது ரொம்ப கடினம் அப்படின்னு நினச்சி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நடந்த 44 நாள் வகுப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன், அதை எடுத்து பாருங்கள், ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக எளிமையாக புரிகிற மாதிரி தான் நான் கொடுத்துருப்பேன் நான். ஓகேங்களா? அதேமாதிரி ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட்டில் போடுறவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நான் கொடுக்க மாட்டேன். ஒரு ஷார்ட்கட் தெரிஞ்சால் போதும், ஒரு டாபிக் ஃபுல்லாகவே ஒரே ஷார்ட்கட்லேயே நம்ம சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸை பற்றி நீங்கள் கவலையே தேவையில்லை. அதேமாதிரி பார்த்தோன்னா நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் நம்ம செமினார் போகிறது வழக்கம். வர 22ஆம் தேதி பார்த்தோன்னா விழுப்புரத்தில், அதாவது ஏப்ரல் 22லேருந்து பார்த்தோன்னா விழுப்புரத்தில் 1 வீக் செமினார் நம்ம நடத்த இருக்கோம். ஸோ அங்கே நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட நேம் கொடுத்து மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து டேரெக்டாக வந்து கலந்துக்கலாம். சரி, ஓகே சார். இந்த 1 வீக்கில் வந்து நம்ம என்னென்ன சார் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இப்போ இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் மேக்ஸில் 25க்கு 25 ஷியூராக எடுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு ஃபார்முலாவோ ஒவ்வொரு கணக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு கண்டிப்பாக லேட் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷார்ட்கட்டை நம்ம எடுத்து நம்ம போட்டுட்டாலே போதும், ஒரு நாளைக்கு நம்ம 2 டாபிக் கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ மொத்தமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் மொத்தமே ஒரு 14 டாபிக் தான். ஸோ 1 வீக்கில் நம்ம மேக்ஸை முழுமையாக தூக்கி போடலாம். அடுத்து 2வது வாரம் ரிவிஷன் பண்ணி போடலாம். 2 வாரம் இருந்தால் போதும், மேக்ஸை முழுமையாக தூக்கி போடலாம். ஏன்னா மற்ற படம்னா கூட நம்ம மாங்கு மாங்குன்னு உட்காந்து படிச்சுட்டு இருக்கணும். ஆனால் இதுக்கு அப்படி தான் தேவையில்லை. ஸோ நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் மட்டும் தெரியும். என்னை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் கற்றுக் கொடுத்து தான் இருக்கேன். அதனால் ஒரு வாரம் இருந்தால் போதும், மேக்ஸை வந்து எளிமையாக நம்ம தூக்கிடலாம். ஸோ அதனால் தொடர்ந்து பாருங்கள். சரியா? சரி, ஓகே. இந்த 1 வீக் ப்ரோக்ராம் வந்து நம்ம என்னென்ன சார் நடத்த போகிறோம்னா 7 நாளுமே ஷார்ட்கட்டில் வகுப்பு நம்ம நடத்தி கொடுக்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸை ஃபுல்லாக நம்ம நடத்தி கொடுக்க போகிறோம். அதுபோக அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பேருக்குமே 1 இயருக்கு ஆன்லைன் கிளாஸும் ஃப்ரீ தான். ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு ஆன்லைன் கிளாஸும் ஃப்ரீ தான். வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா பேருக்குமே நம்மளோட ஷார்ட்கட் புக்கும் ஃப்ரீ தான். சரியா? அதேமாதிரி பார்த்தோன்னா அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே டெஸ்ட் பேட்ச் நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். டெஸ்ட்னா டெஸ்ட் மட்டும் இல்லை, அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். பாருங்கள், புக்கு கொடுத்துருவேன் ஷார்ட்கட்டில். சரி, ஷார்ட்கட் புக்கு உங்களுக்கு 1 இயருக்கு online class free, 1 year test batch free. So இந்த மூணுமே அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே வந்துடும். அது போக 1 வீக் கிளாஸும் நடக்கும். ஸோ மேக்ஸை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை. சரியா சார்? நாங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தான் கலந்துக்கணுமா சார் அப்படின்னா இல்லை, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் வந்து கலந்துக்கலாம். பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்கள் இருக்குல்ல, திருவண்ணாமலை, வேறு என்ன இருக்குது, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், ஸோ இந்த கடலூர் டிஸ்ட்ரிக்கு, ஸோ இந்த சார்ந்த மாவட்டங்கள் மாணவர்களும் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். சரியா? நல்லா பாருங்கள், மேக்ஸுன்றது ரொம்ப ரொம்ப எளிமை. நீங்கள் தொடர்ந்து என்னோடய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 25 மார்க் எப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு எளிமையான வழியை தான் நான் டீச் பண்ணி கொடுத்துருப்பேன். இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலுமே கண்டிப்பாக 25 மார்க் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த 50 நாள் வகுப்பு நம்ம நடத்த போகிறோம்னு சொல்லி தான். ஸோ 50 நாள் வகுப்பு முடிய போகுது. 44 நாள் வகுப்பு முடிச்சிட்டோம், இன்னும் 6 நாள் வகுப்பு தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம தொகுத்து டெஸ்ட் பேட்ச் டாபிக் வைஸ் நம்ம டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஃப்ரீயாக தான் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த டெஸ்ட்டுக்கோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் நம்ம கொடுக்க போகிறோம். சரியா? அந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் வச்சிருக்கேன், அதில் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி நம்ம ஷார்ட்கட் புக் வேணுன்றங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் ஆர்டர் பண்ணிக்கலாம். புக் வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா வரைக்கும் 1 இயர்க்கு ஆன்லைன் கிளாஸும் ஃப்ரீ தான். ஸோ அதனால் மேக்ஸை பற்றி கவலைப்பட வேணாம். கணிதம் கடினம் என்று நினைக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாணவர்கள் இருந்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். அதேமாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம 45வது நாள் வகுப்பை நம்ம தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாளை இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.